சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்போலி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
சார். கடந்த இரண்டு நாட்களாக கோவையில் இருக்கிற ஈஷா யோக மையத்துல தமிழ்நாடு போலீசார் ஆய்வு மேற்கொண்டு வர்றாங்க. ஓய்வு பெற்ற பேராசிரியர் காமராஜ் அவருடைய ஆட்கொணர்வு மனு தொடர்பான வழக்கு இது. அவருடைய மகள்களை சந்திக்க வேண்டும் அப்படின்னு அவரு சொல்றாரு. அந்த வழக்கு தொடர்பாக நீதிபதிகள் வந்து ஈஷா யோக மையத்தில் இருக்கிற ஈஷா யோக மையம் சம்பந்தப்பட்ட எல்லா வழக்குகளும், அந்த கிரிமினல் வழக்குகள் எல்லா பட்டியலையும் கேட்கிறாங்க. அது வேண்டும்னு உத்தரவு போடுறாங்க. அது தொடர்பாக நடக்கிற இன்வெஸ்டிகேஷன் இது. இப்ப ஈஷா யோக மையம் வந்து உச்சநீதிமன்றம் போய் அதுக்கு ஸ்டேவும் வாங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கின் தன்மை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு போலீஸ் தன்னிச்சையாக எடுக்கிற நடவடிக்கை இல்லை இது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, ரெண்டு நீதிபதிகளுமே வந்து அப்பழுக்கற்ற நீதிபதிகள், திரு சுப்பிரமணியம் அவர்கள், நீதியரசர் சுப்பிரமணியம் அவர்கள், நீதியரசர் சிவஞானம் அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடம் பழமையான வழக்கு இது. வந்து நேற்றைக்கு போட்டு இன்றைக்கு வரல, கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருஷம் இருக்கும், பத்து வருஷம் குறைஞ்சபட்சம் இருக்குங்க. இதுல இந்த காமராஜ் என்பவர் நான் படித்த வேளாண்மை பல்கலையில பேராசிரியர், ஓய்வு பெற்று விட்டார். ரெண்டு மகள்களும் இந்த மாதிரி அவங்க சன்னியாசி வாழ்க்கைக்கு பிரெயின் வாஷ் பண்ணி தள்ளப்பட்டவர்கள்னு அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல நடையா நடந்து, அதுக்கு பிறகு நீங்க சொல்ற ஆட்கொணர்வு மனுவை போட்டு அது நீண்ட கட்ட விசாரணைக்கு பிறகுதான் இப்போ வந்து இந்த ஸ்டேஜ்ல வந்து நிக்குது. ஏதோ வந்து வழக்கு போட்ட உடனே ஈஷா ஃபவுண்டேஷன் பேர்ல நீதிபதிகளுக்கெல்லாம் ஏதோ விரோதம் மாதிரி அவங்க உடனே ஆர்டர் போட்டாங்க. இல்ல, பெரிய அளவுக்கான விசாரணைக்கு பிறகுதான் கோர்ட் இந்த முடிவுக்கு வந்தது. இத்தனைக்கும் சில முறை வந்து அந்த இரண்டு பெண்களுமே வந்து நாங்க எங்க சுய விருப்பத்தின் பேர்ல தான் வந்து ஈஷால இருக்கிறோம்னு அவங்க வாக்குமூலமும் கொடுத்துருக்காங்க. அதையும் பதிவு பண்ணியிருக்கு நீதிமன்றம். அப்போ ஏன் நீதிமன்றம் இந்த உத்தரவு பிறப்பித்தது, இதை வந்து நம்ம பார்க்கணும். ஏன் பிறப்பித்தது என்றால் அது தெளிவாகவே அந்த ஆர்டர்லாம் போட்டிருக்காங்க. மேரேஜ் அல்லது துறவரம், இந்த ரெண்டுமே வந்து அவரவர்கள் தனிப்பட்ட சாய்ஸ் தான். இதுல நாங்க கம்பல் பண்ண விரும்பல. ஆனால் இதை ஒட்டி நடந்த பல்வேறு வாத பிரதிவாதங்கள்ல பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இத்தகைய குற்றச்சாட்டுகள் வருகின்றன. jaggi vasudev அவர்கள் அவரது மகள் நன்கு படிக்க வைக்கப்பட்டு நல்ல முறையில் இல்லறம் நடத்தி வரும்போது எதற்காக பிறருக்கு வந்து அவர் சன்னியாசத்தை போதிக்கிறார், இப்படியெல்லாம் அதுல கேள்வி கேட்டிருக்காங்க அவங்க. ஏராளமான வழக்குகள் வந்து நிலுவையில வருது.
அப்போ வந்து இது குறித்து தீர விசாரிக்கணும். இத்தனைக்கும் ஜக்கி வாசுதேவ் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் அதை ஆட்சேபிக்கிறாரு. ஹெபியஸ் கார்பஸ் ஆட்கொணர்வு மனு, ஹெபியஸ் கார்பஸ்னா to produce body in person.
ம். ம்.
அது ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, கோர்ட்டுக்கே வந்துட்டாங்க.
ம்.
அவங்க வந்து காணாம போல இல்ல மர்மமா மறைஞ்சு போல, கோர்ட்டுக்கு வந்து நாங்க எங்க சுய விருப்பத்துலதான் ஈஷால இருக்கோம்னு சொல்லிட்டாங்க. அது பிறகு எப்படி ஹெபியஸ் கார்பஸ் மெயின்டைனபிள் என்கிற கேள்வியை அவர் எழுப்புறாரு. அடிப்படையா பார்த்தா அப்படிதான் தோணும், ஹெபியஸ் கார்பஸ் வந்து not maintainable.
ம்.
ஏன்னா ரெண்டு பேரும் வந்துட்டாங்க இல்லையா?
ஆமா.
எங்கேயோ வந்து என் கணவரை காணவில்லை கண்டுபிடித்து தாருங்கள், என் மனைவியை காணவில்லை கண்டுபிடித்து தாருங்கள், அப்படியான ஒரு மனு ஹெச்சிபின்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
ஹெச்சிபி எப்பவுமே ரெண்டு ஜட்ஜ் தாங்க. அப்போ அந்த மனு நிலைக்கத்தக்கதல்ல, ஏன்னா அது ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஆனால் நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல we want to go deep into the matter, இன்னமும் நாங்க ஆழமா இதை ஆய்வு நடத்த வேண்டியது இருக்கு. காரணம் பல்வேறு குற்றச்சாட்டுகள். இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வரும்போது நீதிமன்றம் தனது கடமையை வந்து புறக்கணிக்க முடியாது.
ம்.
அந்த மூத்த வழக்கறிஞருக்கு பதிலும் சொன்னாங்க. டூ டுவெண்ட்டி சிக்ஸ் கீழே ரிட் மனு வரும்போது ரிட் மனுவின் பிற அம்சங்களை நாங்கள் வந்து சீர்தூக்கி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ம்.
இதுல அடிப்படை என்னன்னாங்க, சட்டம் வேற நீதி வேற. சட்டம் என்பது வரிகளுக்கிடையே வாசிக்கப்படுவது, சட்டம் இயற்றியவர்களின் நோக்கம் மியர் பேர் ஆக்ட், வரிகள் மட்டும். நீதி என்பது வழங்கப்படுவது, வழங்கப்பட்டதாக உணரப்படுவது.
ம்.
இந்த விஷயத்துல சரியான நீதி வழங்கப்பட்டது என்று சாமானியர்கள் உணரணும், அதான் நீதி. அப்போ டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல அந்த பவர்ஸ் இருக்கு. டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல நம்ம அபிடவிட் போடும்போதே, பிரமாண வாக்குமூலம் போடும்போதே என்ன போடுவோம் அப்படின்னா, கடைசியில நாங்கள் கேட்ட நிவாரணம் போக இந்த நீதிமன்றம் விரும்பும் எத்தகைய நிவாரணம், எத்தகைய இன்வெஸ்டிகேஷன் வேணாலும் நீங்க போடலாம், வழக்கின் தன்மை கேட்பாங்கிறது ஒரு பொதுவான கடைசி பத்தி. அது எல்லா வழக்கறிஞர்களுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்.
எனவே நீதிமன்றம் அதிகாரத்தை மீறி செயல்படவில்லை.
ம். ம்.
நீதிமன்றம் வந்து ஹெபியஸ் கார்பஸ்ல ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, அது சரிதான். ஆனால் இது குறித்து தீவிரமான ஆய்வு நடத்த வேண்டியது அவசியம் என்று கருதித்தான் இந்த ஆய்வுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆய்வு என்ன? அங்க இருக்கிற இன்மேட்ஸ், ஈஷாவோட இன்மேட்ஸ் கிட்ட தனித்தனியாக ஒவ்வொருவரும் அவங்க உங்க விருப்பத்தின் பேரில் இருக்கிறீர்களா, இது ஒரு கேள்வி. அப்புறம் ஈஷாவுக்கான பொதுவான பண வரவு எந்த வகையில வந்து செலவாகுது, இது ஒரு கேள்வி. மூணாவது, ஈஷா மீது கூறப்படுகிற பல்வேறு குற்றச்சாட்டுகள், இது குறித்த வழக்குகள் என்ன நிலுவையில் இருக்கு, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் எந்த நிலைமையில இருக்கு.
ம்.
ஏன்னா ஈஷா பேர்ல இருக்கிற வழக்குகள்ல போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இல்லைங்கிறது தான் பலரின் குற்றச்சாட்டு.
ம்.
அதாவது நிலம், அந்த வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துல நான் அங்க போயிருக்கேங்க, மலை அடிவாரத்துல கொஞ்சமா நிலம் வாங்கி சில பல வருடங்களுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட ஒரு ஃபவுண்டேஷன்.
ம். ம்.
காலப்போக்கில் அதை விஸ்தரிச்சு அங்க இருக்கிற வனப்பகுதி நிலங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டதாக புகார் இருக்கு. அது ரெண்டு கவர்மெண்டாவே மூணு கவர்மெண்டாவே அது நிலுவையில் இருக்கிற மேட்டர் தான். அப்போ அது யாரோட நிலம்? இப்போ உதாரணமாக பட்டியலின பழங்குடி மக்கள் நிலம்னா அதை விற்கவோ வாங்கவோ கைமாற்றவோ சட்டத்துல அனுமதி இல்லை. அப்ப அதை ஆய்வு செய்ய வேண்டியது அல்லது அது பற்றிய உண்மையை சொல்ல வேண்டியது அரசாங்கம் தான். நமக்கு தெரியாது. வெறும் மக்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதனால வந்து நில அபகரிப்பு அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. மலை அடிவாரம், இன்னும் சொல்ல போனால் அந்த மலைக்கு போகிற பல்வேறு பாதைகள், வழித்தடங்கள்,
யானை வழித்தடங்களை வந்து மறிச்சு அவர் வந்து
யானை வழித்தடம் இது அடுத்த அடுத்ததுங்க. அதாவது சாமானியர்கள் பயன்படுத்துகிற வழித்தடம், பட்டியலின பழங்குடி மக்கள் பயன்படுத்துகிற வழித்தடம், அப்புறம் யானை வலசை. யானை வலசைங்கிறது பல நூறு ஆண்டுகளாக யானைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட வழித்தடத்துல தான் அது புலம் பெயரும், அது உணவுக்கு தேடும், நீர் தேடும். இந்த யானை வலசையை மறித்து கட்டடம் கட்டினா அந்த யானைகள் திசை திரும்பி மக்கள் பயன்படுத்துகிற விவசாய நிலங்களுக்கு வருது. இதாங்க யானையோ யானையை நம்ம டிஸ்டர்ப் பண்றதோட நிலைமை இதுதான். யானை தான் காடு, யானை இல்லைன்னா காடே கிடையாது. யானை தான் முக்கியம். இன்னும் சொல்ல போனா அது பாட்டுக்கு அதோட ரூட்ல தான் அது போயிட்டு இருக்கு. நம்ம தான் போய் அதுக்கு இடைஞ்சல் கொடுக்குறோம். அப்போ இவ்வளவு பெரிய ஒரு சத்குரு அவர் எப்படி யானை வலசையில வந்து கட்டடம் கட்டலாம்? இப்படியான பல கேள்விகள் அதுல இருக்கு. அப்ப இந்த விஷயங்களை வந்து உண்மையிலே சத்குரு அப்பழுக்கற்றவர் அப்படி நம்ம எடுத்துக்கிடுவோம் அப்படின்னா ஏன் வந்து அவரு இதுக்கு போய் ஸ்டே வாங்கணும்?
இப்ப நேற்று வரைக்கும் வந்து இப்ப jaggi vasudev வந்து அமெரிக்கால இருக்காரு, அவர் வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லியிருக்காரு போலீசாருக்கு, எந்த கேள்வி கேட்டாலும் வந்து பதில் சொல்ல சொல்லியிருக்காரு அப்படின்ற செய்திகள் தான் வெளியே வந்துச்சு. ஆனா இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அவங்க ஸ்டே வாங்கியிருக்காங்க இல்லையா? அப்ப ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறதா தான் நம்ம பார்க்க முடியும்.
ஸ்டேயே வாங்கக்கூடாதுங்க. அவ்வளவு பெரிய மூத்த வழக்கறிஞரை வச்சு. இது வந்து ஹைகோர்ட்டோட பெஞ்சுங்க. இதுக்கு மேல மேலமை அப்படின்னாலே சுப்ரீம் கோர்ட் தான். ஹைகோர்ட்டோட பெஞ்ச் வந்து ரொம்ப அது உயர்ந்தபட்ச பெஞ்சு, ஹெபியஸ் கார்பஸ் பெஞ்சு. அதை பத்தி சமீபத்துல வந்து பல்வேறு குண்டாஸ் ஆக்ட் கேஸ்ல எல்லாம் அதை பத்தி நம்ம படிச்சோம் இல்லையா? நான் வழக்கறிஞராகவும் இதை நான் சொல்றேன், to produce body in person, அதான் நம்ம கேட்கிறோம். அதுல எந்த ஒரு எஸ்சிபியா இருந்தாலும் to produce body in person, இந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து எங்களுக்கு ஆஜராகணும். அப்ப ஆஜரான பிறகு ஏன் வந்து நீதிமன்றம் இந்த முடிவு எடுக்குது அப்படின்னா பல்வேறு வழக்குகள், பல்வேறு குற்றச்சாட்டுகள். அப்போ நீதிமன்றம் முடிவெடுத்து போலீஸ் விசாரணை முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலா இன்னைக்கு கிடையாது, அது முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு இன்மேட்ஸ் விசாரிச்சாச்சு, டாக்குமெண்டேஷன். அப்ப வந்து இன்மேட்ஸ் எல்லாரும் வந்து வாலண்டரியா தான் இருக்காங்க, சொந்த விருப்பத்தின் பேர்லாம் இருக்காங்க, அதையும் உண்மைன்னு நம்ம வச்சுக்குவோம். ஆனா மற்ற டாக்குமெண்டேஷன், அதாவது நிலம், ஃபவுண்டேஷன் அமைந்துள்ள விதம், ஏன் இந்த பொது வெளியில இது இந்த குறித்த பல கேள்விகள் வருதுன்னா, ஃபவுண்டேஷனை குறித்த பொது அபிப்பிராயத்துல ஃபவுண்டேஷனுக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி வராரு, ஃபவுண்டேஷனுக்கு வந்து உதவி ஜனாதிபதி வராரு, மகா சிவராத்திரி கொண்டாட்டத்துல இந்தியாவில இருக்கிற எல்லா விவிஐபியும் வராங்க, அப்போ வந்து அவரோட ஸ்டேட்டஸ் ரொம்ப கூட, இப்படியான ஒரு சிக்கல் இதுல இருக்கு.
ம். ம்.
அப்போ எல்லாருக்கும் உபதேசம் பண்ற ஒரு பெரிய ரோல் சமுதாயத்துல வந்து பெரிய ரோல்ல இருக்கிற சாமியார்கள் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அந்த குற்றச்சாட்டுல எந்த உண்மையும் இல்லை அப்படின்னா அமைதியா இருந்தா உண்மை இல்லைன்னு சொல்ல போது கவர்மெண்ட், அவ்வளவுதானே.
ம்.
சரி, காஞ்சி சங்கராச்சாரியார் பேர்ல குற்றச்சாட்டு வந்தது, வந்ததா இல்லையா?
ம். ஆமா.
ஜெயலலிதா அம்மா அப்ப அவங்க வந்து இங்க சி சிஎம்,
ம். ம்.
அவர் கைது செய்யப்பட்டார். அத எப்படி மறக்கிறீங்க? நீ மேலமை நீதிமன்றம் தடை கொடுக்க மறுத்துருச்சு.
ம்.
ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டார்கள். வழக்கு விசாரணை நடந்தது. வழக்கு விசாரணையில அவங்க விடுவிக்கப்பட்டார்கள்.
ம்.
அப்ப இது அப்படி கூட இல்லையே. சரி, இதுல வந்து jaggi vasudev அவர்களுக்கு கைது செய்யப்படுவோங்கிற ஃபியர் ஆஃப் அரெஸ்டோ இல்லைன்னா வந்து பெரிய அளவுக்கான கிரிமினல் ஒரு இந்த நடவடிக்கையோ எடுப்பதற்கு இந்த இந்த கம்ப்ளைண்ட்ல வழி இல்லை.
ம். ம்.
நீதிமன்றத்தோட டைரக்ஷன் சிம்பிளி என்ன அப்படின்னா, ஒண்ணு இன்மேட்ஸ் கிட்ட கேட்டு அவங்க வாலண்டியரா இருக்காங்களா இல்லையா, அவ்வளவுதான். ஸோ ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேர்கிட்ட கேட்க போறாங்க. அதுல நிறைய பேர் ஃபாரினர்ஸ்லாம் இருந்தாங்க அந்த இன்மேட்ஸ்ல.
ஆமா. ம்.
அது போக பிற வழக்குகள் நிலுவை என்ன, அது போலீஸ் ரெக்கார்ட்ல இருக்க போது அதை அப்படியே லிஸ்ட் எடுத்து கொடுக்க போறாங்க.
ம்.
விசாரணை எந்த கட்டத்துல இருக்குன்னு சொல்ல போறாங்க. அப்புறம் வந்து நிலம் மற்றும் வந்து நில பயன்பாடு இதெல்லாம் ஏன் வந்து இந்த கேள்வி வருதுன்னாங்க, காவிரியை சுத்தப்படுத்துவோம், இது அவரோட இயக்கம். நதிகளை எல்லாம் சுத்தப்படுத்துவோம்னு சொல்லி கன்னியாகுமரியிலேருந்து ஹரித்வார் வரைக்கும் ஒரு பயணம் போனார்.
ஆமா. ம்.
பயணம் போகும்போது அந்த வண்டியை அவரே தான் ஓட்டு போனார்.
ம்.
வண்டியோட விலை ஒரு ரெண்டரை கோடி ரூபா தான், ஒன்றும் அதிகம் இல்லை.
ம்.
வண்டியை ஓட்டிட்டு போறதுக்கு அவர் பயிற்சி பெற்றது வந்து உலகத்துல புகழ்பெற்ற ரேஸ் டிரைவர்களை ஒருத்தர். வண்டி வந்து பென்ஸ்ல வந்து ஒரு சூப்பர் மாடல் பென்ஸ். அது போக அவர் பயன்படுத்துகிற பெரும் இதெல்லாமே ஆதாரபூர்வமா புகைப்படங்களோட படக்காட்சிகளா இருக்கிற விஷயம்தான்.
ம்.
இது ஜக்கி வாசுதேவே வெளியிட்ட படங்கள் தான்.
ம். ம். ம்.
இது போக டொயோட்டோ கார்கள், அப்புறம் பிஎம்டபிள்யூ கார்கள், அப்புறம் பைக்கு, ரேஸ் பைக்கு, எல்லாமே ரேஸ் பைக்குங்க. ஒரு ரேஸ் பைக்கில் jaggi vasudev அவர்கள் பைக்கை ஓட்டிட்டு போவாங்க. பின்னாடி யார் தெரியுமா உட்காந்துருப்பா? பாபா ராம்தேவ். படம் நெட்ல இருக்கு.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து யாரும் இட்டு கிட்டியெல்லாம் சொல்லல. அதாவது கிட்டத்தட்ட பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகையில போட்டிருக்க விஷயம்.
ம், ம்.
கிட்டத்தட்ட இத்தனை வண்டிகள், இத்தனை சூப்பர் மாடல் ரேஸ் பைக்குகள், சில பைக்குகளோட விலையே வந்து ஐம்பது லட்சம், நாற்பது லட்சம், சில கார்களோட விலை வந்து ரெண்டு கோடி மூணு கோடி. ஜக்கி வாசுதேவோட டோட்டல் அசட்டோட மரியாதைங்கிறது இவ்வளவு. அதெல்லாம் அவங்க எழுதியிருக்கிறது தான். யார் வேணாலும் இணையத்தில் தேடி இதை படிச்சுக்கலாம். எதுக்காக நான் சொல்றேன்னா, ஜக்கி வாசுதேவர்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அது. தான் வந்து அப்பழுக்கற்றவன்னு நிரூபிக்கணும் அவரு. ஏன்னா பொது வழியில இருக்காரு, பொது பணம் இதுல வந்து கையா பொது பணம் வந்து இதுல வசூலாகுது.
ம்.
நீங்க ஊருக்கெல்லாம் வந்தீங்கன்னாங்க சின்ன சின்ன ஃபார்ம் மாதிரி இருக்குங்க.
ம்.
நான் இப்பதான் சமீபத்துல ஊர்ல தான் பார்த்தாங்க, ஈஷா அப்படின்னு போட்டிருக்கு. அது என்னன்னே தெரியல. அதாவது யாராவது வந்து அந்த பிராண்டை பயன்படுத்துறாங்களா, இல்ல வந்து ஈஷாவோட கிளையா?
ம், ம்.
சரி, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டோட இன்டீரியர் கார்னர்ல நான் சொல்றேன்.
ம், ம், ம்.
அப்போ இது குறித்து விசாரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அல்லது கடமை அல்லது நீதி செலுத்த வேண்டிய, நீதி பரிபாலனத்துல நீதி செலுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தம் உயர் நீதிமன்றத்துக்கு இருக்கு. உயர் நீதிமன்றம் முடிச்சிருச்சு, எல்லா விசாரணையும் முடிச்சிருச்சு. ரெண்டு நாள்லயோ மூணு நாள்லயோ ரிப்போர்ட் வரப்போகுது. இப்போ வந்து ரிப்போர்ட் வரக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கும் போது எல்லா சந்தேகமும் வரும்.
இல்ல, இப்ப உச்சநீதிமன்ற நீதியரசர் சந்திரசூட் வந்து சொல்லியிருக்காரு இல்லையா, அதாவது ஒரு ஆன்மீக மையத்துல போலீசார் இப்படி நுழைய முடியும் அப்படின்னு அவர் கேள்வி எழுப்புறாரு.
அவர் சொல்றது தவறுங்க. அதுதான் நான் ஒரு உதாரணம் சொன்னேன்.
ம்.
அப்ப அதே ஆன்மீக மையம் தானே காஞ்சி சங்கர மடம்.
ம். ம்.
எனக்கெல்லாம் அவரு தெரிந்த ஒரு இவரும் கூடங்க, எஸ்பியும் கூட. நான் பத்திரிகையாளனா இருக்கும்போது அவர் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ரேஞ்சிலிருந்து ப்ரொமோட் ஆகி வந்து ஒரு அப்பழுக்கற்ற மனிதர்.
ம். ம்.
அவர் தான் போய் விசாரணை நடத்தினாரு.
ம். ம்.
சரி, ஆன்மீக அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கணும்ல. ஆன்மீக மடத்துக்கு எதுக்கு வந்து நீங்க அரசியல் தலைவர்களை அழைத்து
ம்.
சிவராத்திரி பூஜை கொண்டாடுறீங்க? ஆன்மீக அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருந்தா பிரச்சனை கிடையாதுங்க. ஆன்மீகம் எளிமையா இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆன்மீகம் வந்து பென்ஸ் கார்ல போனா பிரச்சனை வராதா?
ம்.
பென்ஸ் கார் ஆன்மீகமே ஓட்டிட்டு போனா பிரச்சனை வராதா?
இல்ல, ஒரு ஹைடெக் ஆன்மீகமா?
டொயோட்டா கார்.
ம்.
அதாவதுங்க, நியூயார்க் டைம்ஸ்ல வந்து நீங்க அதை படிச்சு பாத்தீங்கன்னா, ஜக்கி பத்தி படிச்சு பாத்தீங்கன்னா, அவர் எழுதின நூல்கள் பெஸ்ட் செல்லர். அவர் வந்து நல்ல எழுத்தாளர், கவிஞர்.
ம். ம்.
அப்போ முழுக்க எல்லாத்தையும் துறந்த ஆன்மீகவாதி இல்ல.
ம்.
It's business being run.
ம். ம்.
பெரிய அளவுக்கான வருமானம் வந்து அவருக்கு ராயல்டி மூலமா கிடைக்குது, எழுத்து மூலமா கிடைக்குது.
ம்.
அது பெறுவதற்கான உரிமை இருக்கிறதா இல்லையானா உரிமை இருக்கு.
ம்.
நான் ஒரு எழுத்தாளர், எனக்கு உரிமை இருக்கு, அதே மாதிரி அவருக்கு உரிமை இருக்கு. ஆனா நான் வந்து எழுத்தாளன் ஆன்மீகத்துக்கு அப்பாற்படும் நான் காட்ட, ஆன்மீகத்துக்கு ஆன்மீகவாதி நான் காட்ட மாட்டேன் இல்லையா?
ம்.
அப்ப ஆன்மீகங்கிறது ஏதோ ஒரு வகையில மக்களை வந்து இழுக்கக்கூடிய ஒரு விஷயம். எழுத்துன்னா நம்ம எழுத்துக்கு எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்க, ஆதரவாளர்கள் இருப்பாங்க, அது வேற விஷயம். அப்ப ஆன்மீகவாதி என்கிற அந்த ஒரு உருக்கொண்டு வரும்போது, அந்த தோற்றத்துல வரும்போது ஆன்மீகவாதியின் மடங்கள்லயோ அல்ல இல்லங்கள்லயோ அல்லது அவர்களோட ஃபவுண்டேஷனுக்குள்ளேயோ நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி போலீஸ்காரங்க போறதுல என்ன தவறு இருக்கு? அது கூட அவங்க வந்து ரொம்ப ரொம்ப மரியாதையா தான் போயிருக்காங்க. அந்த சோதனைக்கு போனவங்க நீதிமன்ற உத்தரவுக்கு அந்த லோக்கலா இருக்கிற போலீஸ் உயரதிகாரி பணியில் என்ன, அவருக்கு அது என்ன,
ம். ம்.
நீதிமன்றம் நேரடியாக கூப்பிட்டு கண்டிக்கும்.
ம்.
See, it's it's a direction of high court by ஒரு சூப்பர் பவர் பெஞ்ச். இந்த பெஞ்சுக்கு மேல வந்து அதை மறுக்கிறதுக்கு சிஜே, தமிழ்நாடு சிஜே கூட உரிமை கிடையாதுங்க.
உச்ச நீதிமன்றத்துல வந்து ப்ரொஃபசர் காமராஜ் இருக்கார்ல, அவங்க மகள்களோட ஆன்லைன்ல நான் பேசுவோம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இப்ப இப்ப அடுத்த கட்டம்.
இல்ல, இதுல காமராஜ் மகள்கள் அது ஒரு தனி விஷயங்க, அதுல இருந்து மேட்டர் வருது. அப்படி பாருங்க. சரி, பேராசிரியர் காமராஜ் அவர் வந்து என் மகள்கள் வந்து பாடி இன் பர்சன் ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு ஹெச்சிபி போடுறாரு, ஹேபியஸ் கார்பஸ் போடுறாரு.
ம். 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 ம்.
எத்தனை வருஷமா நடக்குன்னா எத்தனையோ வருஷமா நடக்கு. அது போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போய் புகார் கொடுத்து ஒன்றும் நடவடிக்கை எல்லாம் இல்லாம திமுக ஆட்சின்னு வந்து இப்போ மூணு வருஷம் தானங்க ஆகுது.
ம்.
இதெல்லாம் அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம்ல.
ஆமா. ஆமா, ரெண்டாயிரத்தி பதினாறுல நடக்குது. ம்.
அப்ப அப்ப யார் ஆட்சியில் இருந்தா? சோ இதுல வந்து ஜெயலலிதா இருந்திருப்பாங்க, எடப்பாடி இருந்திருப்பாரு.
எடப்பாடி பழனிசாமி தான்.
அது இது ஆட்சி இல்லைன்னா திமுக வந்து திமுக ஆட்சி, அது இந்து மதத்துக்கு எதிரான ஆட்சி, அப்படியெல்லாம் இதை நம்ம பார்க்க வேண்டியதே இல்லை.
ம். ம்.
இது வந்து ஒரு பாதிக்கப்பட்ட தந்தை, அவர் ஒரு புகார் கொடுக்கிறாரு. ஆனால் அவர் சொன்ன பெண்கள் வந்து கோர்ட்லயே ஆஜராகி நாங்க எங்க சொந்த விருப்பத்துல போய் இருந்துட்டாங்க, இருக்கோம்னு சொல்லிட்டாங்க இல்லையா?
ம்.
அதோட முடிஞ்சிருச்சுல மேட்ரு.
ம்.
ஹெச்சிபியோட கண்டென்ட் முடிஞ்சு போச்சுங்க.
ஆமா, ஆமா. ஆமா. ம். ம்.
நியாயமா பார்த்தா வந்து சாதாரண ஹெச்சிபியில அதை வந்து தள்ளுபடி பண்ணிடுவாங்க.
ம்.
ஆனா இது அவ ஜட்ஜி என்ன வியூ எடுக்கிறாங்கன்னா, ரெண்டு ஜட்ஜும் என்ன வியூ எடுக்கிறாங்க அப்படின்னா, டூ டுவெண்ட்டி சிக்ஸ் கீழே ஹெச்சிபி ஃபர்தரா நம்ம ஆராயணும்.
ம்.
ஹெச்சிபியோட ஒரு அம்சம் முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த ஹெச்சிபி மூலமாக நம்ம என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒண்ணு இதே மாதிரியான பல பெண்கள், ஏன்னா அவரே வந்து அவரோட சொந்த பெண்ணை, அந்த கேள்வி ஓப்பன் கோர்ட்ல வச்ச கேள்வி,
ஆமா. ம்.
அவரோட சொந்த மகளுக்கு வந்து திருமண வாழ்க்கையில ஈடுபட சொல்லி அவங்கள நல்லா செட்டில் பண்ணிருக்கீங்களா, மத்தவங்களுக்கு ஏன் வந்து நீங்க சன்னியாசத்தை போதிக்கிறீங்கிற கேள்வி எழுப்பியாச்சு.
ம். இல்ல, ஆனா அவங்க அவங்களுடைய பர்சனல் சாய்ஸ் அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல சார்.
அதுக்கும் அதையும் வந்து நீதியரசர் சொல்லியிருக்காங்க, அவங்க உங்க பர்சனல் சாய்ஸ் தான்.
ஆ. ம்.
ஆனால் இது சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் வரும்போது குற்றச்சாட்டுகளின் we want to go deep into இட்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
இந்த குற்றச்சாட்டுகளின் அடியாழத்துக்கு போகணும். இது வந்து ஒரு பனிப்பாறையின் ஒரு முனை மாதிரி. இந்த திரு காமராஜ் அவர்களின் மனுங்கிறது பனிப்பாறையின் முனை.
ம்.
பனிப்பாறையின் அடியாழத்துக்கு போய் சேர வேண்டியது ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் கீழே எங்க கடமைன்றாங்க.
ம்.
இல்ல உண்மை இல்லையே, முடிஞ்சு போச்சு இல்லைங்க மேட்ரு, நேத்தோட முடிஞ்சு போச்சுல. இப்ப என்ன பண்ண போறாங்க, கோர்ட்ல கொண்டு போய், நம்ம பப்ளிக் டாக்குமெண்ட் கிடையாது இது, நமக்கு நம்ம படிக்க முடியாது. சம்பந்தப்பட்ட புலனாய்வு அதிகாரிகள் நீதிமன்றத்துல சீலிடப்பட்ட உரையில ஒரு டாக்குமெண்ட்டை கொடுப்பாங்க. இந்த மாதிரி நாங்க விசாரிச்சோம், எதுவுமே உண்மை இல்லை, எல்லாமே சரியாத்தான் இருக்கு அப்படின்னு கொடுக்கலாம். இல்ல நாங்க விசாரிச்சோம், இன்மேட்டுகள் அவங்கவுங்க சொந்த விருப்பத்துல தான் இருக்காங்க, ஆனா இது இது குறித்த பிற விஷயங்கள், இப்போ உதாரணமா லேண்டு இல்லை வந்து ஃபாரின் டொனேஷன்ஸு, இது குறித்து ஆராய வேண்டியது இருக்கு, எங்களுக்கு அதுக்கு பவர் கூட இல்லை. அது சிவில் மேட்டர் ஆச்சுன்னா பவர் கிடையாது இல்லைங்க போலீஸ்காரங்களுக்கு. அதனால ஒரு அப்ரோப்ரியேட் எஸ்ஐடி போடுங்க அப்படித்தானே சொல்ல முடியும். நல்லா யோசிச்சு பாருங்க. சரி, ரெண்டு பார்ட்டுங்க. ஆசிரமத்துல இருக்கிறவங்க அவங்க விருப்பத்துக்கு மாறாக இருக்கிறாங்க, அந்த பாயிண்ட் கிட்டத்தட்ட அடிபட்டு போச்சு. ஏன்னா காமராஜோட பெண்கள் வந்து சொல்லியாச்சு. ஆசிரமத்துல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க பெண்களும் இருக்காங்க. அவங்களும் அதே மாதிரியான வாக்குமூலம் கொடுத்திருந்தா அந்த பார்ட் ஓவர் அப்படிதான் கொடுத்துருப்பாங்க. பிற பார்ட் வழக்குகள், வழக்குகளுக்கு பதிவு இருக்கும், டாக்குமெண்ட் இருக்கும், இத்தனை வழக்கு நிலுவையில் இருக்குன்னு சொல்ல போறாங்க, அவ்வளவுதானே. அது போக பிற குற்றச்சாட்டுகள், இதை குறித்து விசாரிப்பதற்கு மாநில காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கான்னு எனக்கு ஒரு வழக்கறிஞராக சந்தேகம் இருக்கு. அப்ப என்ன சொல்லும் மாநில காவல்துறை? கோர்ட்டே வந்து ஒரு கமிட்டியை போட்டு ஆராயுங்க இப்படிதான் சொல்ல முடியும். இல்லை இதை நாங்க கோர்ட்டோட முடிவுக்கு விட்டுறோம்னு சொல்ல முடியும். அப்போ கோர்ட் வந்து இப்ப என்ன மனநிலையில இருக்கு? நீதியரசர் நீதியரசர்கள் ரெண்டு பேரும் இதோட அடியாளத்துக்கு போய் ஆராய வேண்டியது எங்க கடமைங்கிற மனநிலையில இருக்கு. அப்போ சுப்ரீம் கோர்ட் மனு எதை குறிக்குது? அடியாளத்துக்கு போகக்கூடாதுங்கிறத தான் குறிக்குது.
நீங்க அவருடைய கார் வந்து ரெண்டு கோடின்லாம் சொன்னீங்க. அவருடைய பாதம் இருக்கிற போட்டோவே மூணாயிரத்தி இருநூறு ரூபாய் சார்.
தெரியல எனக்கு. இது நான் வந்து பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகையில, பிசினஸ் எக்ஸ்பிரஸோ பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகையிலயோ படங்கள்லாம் போட்டு பாபா ராம்தேவ பேக் சீட்ல உட்கார வச்சு இவர் ஓட்டிட்டு போற மாதிரியான ஒரு பெரிய படம் எல்லாம் போட்டு அது மொத்த மதிப்பு இவ்வளவுன்னு போட்டிருந்தாங்க. நீங்களுமே பார்க்கலாம், அதை இணையத்துல பார்க்கலாம். அப்ப இது உண்மையிலே இது நம்ம ஆராய வேண்டியது தானே. இப்போ உதாரணமா பாபா ராம்தேவ் எடுத்துக்கோங்க, சுப்ரீம் கோர்ட் எவ்வளவு கடுமை காட்டியது, குணப்படுத்தும் சொஸ்தப்படுத்தும் பல்வேறு தயாரிப்புகள் கொடுத்து எவ்வளவு கடுமை காட்டியது. அவர் வந்து அப்பாலஜி கொடுக்கும்போது அந்த அப்பாலஜி சரியில்லைன்னு எத்தனை முறை சுப்ரீம் கோர்ட் திருப்பி அனுப்பியது.
அப்ப ஏன் வந்து இவருக்கு வந்து இவரும் அதே அதே ரூட்ல தானே போகணும். யாரா இருந்தா என்ன, இந்த நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டவங்க தானே. நான் என்னோட உதாரணம், நான் பத்திரிகையாளர் இருந்தப்ப ஆன உதாரணம் காஞ்சி சங்கரமடம். அப்போ ஜெயலலிதா என்ன ஆன்மீகத்துக்கு எதிரானவர்களா? ஹெலிகாப்டர் அனுப்பி அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க. வேற ஸ்டேட்ல இருந்தாருங்க அவரு. காஞ்சி சங்கராச்சாரியார் மறைந்து விட்டார். எனக்குமே அவர் ரொம்ப நாளா தெரியுங்க. பல முறைகள் நான் அவரோட பேசியிருக்கிறேன், பழகி இருக்கிறேன். ஹெலிகாப்டர் அனுப்பி வேணா ஒரு குற்றம் அப்படி வந்துருச்சு. அந்த சங்கராமனோட மிஸ்ஸஸ் அப்படியான குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க. பிரைமரி இன்வெஸ்டிகேஷன்ல ஆமான்னு தெரிய வருது. இப்போ அந்த முதலமைச்சர் துணிச்சலான முடிவுல எடுக்கிறாங்க அதை. இத்தனைக்கும் அவங்களுக்கு அந்த ஓட்டு வங்கி எவ்வளவு இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்ப இது கவர்மெண்ட் கூட எடுக்கல இந்த முடிவை. அரசாங்கத்துக்கும் இதுக்கும் நடப்பு அரசாங்கத்துக்கும் இந்த மேட்டருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீதிமன்றமும் உடனே எடுக்கல. அது ஒரு பத்து வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம் விசாரணை பிறகுதான் அந்த முடிவு எடுக்குது. இந்த ரெண்டு நீதிபதிகளும் வந்து அதுல ஒரு நீதிபதி ரொம்ப ஆன்மீகவாதியும் கூட, ஆனா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, கரெக்டா இருப்பாரு அவர். ரெண்டு நீதிபதிகளை பற்றியுமே நீங்க வழக்கறிஞர்கள்ட்ட கேட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமான அபிப்பிராயம் சொல்லுவாங்க. நான் வழக்கறிஞரா இருக்கப்ப எல்லாம் அவங்க அவங்க கிடையாது, நேரடியா அவங்க கோர்ட்ல போய் ஆஜரான அனுபவம் எனக்கு கிடையாது. ஆனா பொது வெளியில இருக்கிற கருத்தை நான் சொல்றேன். அப்போ உண்மையிலேயே ஜக்கி வாசுதேவ் அவர்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். தான் வந்து அப்பழுக்கற்றவன், எந்த விதமான குற்றச்சாட்டும் தன்மேல் படியாது, நான் என்ன போதிக்கிறேனோ அதைத்தான் கடைபிடிக்கிறேன், இதையெல்லாம் அவர் வந்து சமுதாயத்துக்கு உரைக்க வேண்டிய கடமை. ஆனா அவர் வாங்கியிருக்கிற இந்த தடை உத்தரவு காரணமாக அந்த கடமையிலிருந்து அவர் பின்வாங்குகிறார் தான் நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க.